கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியை கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனமாவது ஓசியா 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவர்கள் லீலி புஷ்பத்தை போல மலர்வான், லிபனோனை போல வேரூன்றி நிற்பான். அல்லேலூயா. இந்த வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது ஒரு ரட்சிப்புக்கு ஏதுவான வசனம் இது. ஒரு குடும்பத்தில் எப்படி ஆண்டவர் ரட்சிக்க போகிறார் என்று அதுக்கு ஒத்த வாக்கியமாக இது காணப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இஸ்ரவேலுக்கு, அதாவது உங்களுக்கு பனியை போல இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான். உன் குடும்பத்தில் உங்க உறவினர்களை, உன் ஃப்ரெண்ட்ஸுங்க யார் வீட்டில் ரட்சிக்கப்படாது இருக்கிறார்களோ அவர்கள் என்ன பண்ண போறார்கள்? லீலி புஷ்பத்தை போல மலர்வார்களாம். அல்லேலூயா. ரட்சிப்பில் ஆண்டவர் கொண்டு வர போகிறாராம். லிபனோனை போல வேரூன்றி நிற்பார்களாம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் எவ்வளோ நாள் ஏங்கி கொண்டிருக்கலாம். என் பிள்ளை ரட்சிக்கப்படல, என் மருமக, என் மகன், பிள்ளைகள், இனபன சொந்தக்காரர்கள் யாரு ரட்சிக்கப்படலையே என்று நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், ரட்சிப்பின் நாள் இதுவே என்று சொல்லி அல்லேலூயா உங்களை நிலை நிற்க வைக்கும்படியாய் அவர் இருக்கிறார். அல்லேலூயா. பார்த்தீங்கன்னா, நான் இஸ்ரவேலுக்கு பனியாய் இருப்பேன் என்று சொன்ன தேவன் என்னென்ன பனி பார்த்தீங்கன்னா, மூடு பனி, அடுத்தது விஷ பனி இருக்கிறதாம். இந்த மூடு பனி பார்த்தீங்கன்னா வீட்டையே மூடிடும், அந்த தெருவே மூடிடும், அந்த இடமே இல்லாத கார் வாகனங்கள் எல்லாவற்றையும் என்ன பண்ணுமா, மூடிடுமா. அப்படிப்பட்ட மூடு பனி ஃபுல்லாக அந்த இடமே பனி காடாய் அப்படி காணப்படுமா. அல்லேலூயா. அந்த மூடு பனி. விஷப்பனி ஒன்று இருக்குதான். அந்த விஷப்பனி வந்து என்ன பண்ணுமா, நம்மளுடைய உடம்புக்கு அலர்ஜிகளும் காய்ச்சல்களும் இருமல்களும் விஷப்பனினால நம்ம அடிக்கடி பாதிக்கப்பட்டு நம்ம உடம்பும் பாதிக்கப்படும். அடுத்தது தாவர வகைகளும் அடிக்கடி பாதிக்கப்பட்டு அது ஒரு பயிர் நிலைகளை கூட விளைவிக்காதான், அப்படியே எல்லாமே சேதமாகி போயிடும். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இந்த மூடு பனியை போல இல்லை, இந்த விஷப்பனியை போல இல்லை, நார்மலாக இருக்கிற நல்ல இதமான ஒரு பனியை போல நான் உன் குடும்பத்திற்கு இருக்கிறேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்படியாய் தேவன் நம்மை நடத்துகிறாரு. ஆண்டவர் படைத்த எல்லா படைப்புகளை படைச்சிட்டு ஒன்னே ஒன்று மாத்திரம் படைக்கலை, மழையே ஆண்டவர் உண்டாக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுது, அங்கே பூமியில பனி தான் பேஞ்சுதான். அல்லேலூயா. பனி பேஞ்சி அந்த தாவர வகைகள் எல்லாம், அந்த மிருகஜீவன் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பனி தான் ஃபஸ்ட்டு இருந்துச்சான், எல்லாத்தையும் படர்ந்து இருந்துச்சான். அந்த பனி என்ன ஆயிடுச்சு, நாள் பட நாள் பட நீராவியாக மாறி அது மேகமாய் மாறி மழையை உண்டாக்குச்சு. அப்புறம் குளங்கள் ஏரிகள் எல்லாம் நிரம்பி வழிந்தது. அல்லேலூயா. அப்படியாய் தேவன் என்ன பண்றாரு, பனியை போல நம் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை அவர் நமக்கு தர அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த பனியை நம்ம எதற்கு ஒப்பிடுகிறோம்? பரிசுத்த ஆவியானவர் காற்றுக்கு, அப்புறம் என்னது? எண்ணெய்க்கு பரிசுத்த அபிஷேகம், எண்ணெய்க்கு அக்கினிக்கு யாரை ஒப்பிடுவோம்? பரிசுத்த ஆவியானவரை நம்ம ஒப்பிடுவோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது, அதாவது பனியாய் நமக்குள்ளே இருக்கும் பொழுது அவர்னா சரியாய் நடத்துவாரா. இதை செய், இது செய்யாதே, இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போவாதே என்று போதித்து அவர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பார்த்தீங்கன்னா பிலிப்பு ஆண்டவர் பார்த்துட்டே இருக்காரு, ஆவியானவர் பார்த்துட்டே இருக்காரு. போ, கந்தாகே மந்திரி ரதத்துல இருக்காரு, நீ போய் அவரோடு கூட சேர்ந்து கொள்ளுன்னு சொல்றாரு. உடனே பிலிப்பு போறாரு, அந்த ரதத்துல போய் சேர்றாரு. அங்க பாத்தீங்கன்னா அவர் வேத புஸ்தகத்தை வாசித்து கொண்டு இருக்கிறாரு. ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை நல்லா வாசித்துட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா இவர் போய் உடனே அந்த ரதத்துல சேர்ந்த உடனே, இது என்னப்பா உனக்கு எழுதியிருக்கு, உனக்கு புரியுதா, இந்த வேதத்தினுள்ள கருத்து உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்டபொழுது, யாராவது எனக்கு அறிவிக்காவிட்டால் எனக்கு எப்படி புரியும், ஒண்ணுமே புரியாதுன்னு சொல்லி. அப்போ இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை பத்தி அவருடைய காரியத்தை பத்தி அவர் சொல்லும் பொழுது உடனே மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து, பக்கத்திலே இருக்கிற தண்ணியில உடனே மூழ்கி மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து தன்னை ஒப்பு கொடுத்தான் கந்தாகை மந்திரி. ஹல்லேலூயா. அது போலதான் உங்க வீட்டுல ஆண்டவர் ஒரு அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. இவ்வளவு காலமா என் மகன் ரட்சிக்கப்படலை, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, உறவினர்கள் ரட்சிக்கப்படவில்லையே என்று ஏங்கி கொண்டிருப்பீர்களானால், ஆமேன், லேசா அற்புதத்தை செய்து உங்களுக்கு உங்க பிள்ளைகளை ரட்சிப்பின் பாதையிலே அவர் வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி அந்த கந்தாகை மந்திரிக்கு பிலிப்பை அனுப்பினது போல உங்கள் குடும்பத்திலும் தேவன் ரட்சிக்க யாரை கொண்டாகிலும் ஒரு தூதனை அனுப்பி உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை அவர் ரட்சிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருப்பார். அவர் இஸ்ரவேலுக்கு பனியை போல, ஹல்லேலூயா, அவர் லீலி புஷ்பத்தை போல மலருவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ரட்சிப்பினால் மலரப்பட்டு உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.